குரூப்பில் மூணு வண்டி போட்டுக்கிற ஓமனி வேன், பொலிரோ சீட் வண்டி, சாம்பரு, பதினாலு அடி ஈச்சரு, பதினாறு. மற்ற எல்லா மாடலும் நம்பர் ஆப்பு தட்டி பார்த்து குரூப்பில் உள்ளவங்க, ஐடியா உள்ளவங்க பர்சனலாக என் நம்பருக்கு வந்து பேசலாம். டீட்டெயில் கொடுக்குறேன், ரேட்டு கொடுக்குறேன், பேசுங்க. குரூப்பில் மூணு வண்டி போட்டுக்கிற ஓமனி வேன், பொலிரோ சீட் வண்டி, சாம்பரு, பதினாலு அடி ஈச்சரு, பதினாறு. மற்ற எல்லா மாடலும் நம்பர் ஆப்பு தட்டி பார்த்து குரூப்பில் உள்ளவங்க, ஐடியா உள்ளவங்க பர்சனலாக என் நம்பருக்கு வந்து பேசலாம். டீட்டெயில் கொடுக்குறேன், ரேட்டு கொடுக்குறேன், பேசுங்க.